வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. தினம் ஒரு விதி பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இன்னைக்கு பார்க்க போறது இருபதாவது விதி. ஒன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் பார்க்காம இருக்கிறவங்க மறக்காம போய் பார்த்துருங்க, நம்ம சேனல்ல இருக்குது. Article number twenty fundamental rights, அடிப்படை உரிமைகள்ல இருக்கிறது, ரொம்ப முக்கியமான சுதந்திர உரிமையில வர்றது. இந்த இருபதாவது விதி என்ன சொல்லுதுன்னா, குற்றங்களுக்கு தண்டனைகள் கொடுப்பாங்க. அந்த தண்டனைகள் தொடர்பான பாதுகாப்பு தான் இந்த இருபதாவது விதி. இதுல மூணு முக்கியமான பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு குற்றத்திற்கான தண்டனையை ஒருத்தர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த தண்டனையை தான் அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்ப சடனா ஒரு குற்றத்திற்கான தண்டனையை அதிகமாக்குனாங்க அப்படின்னா அவருக்கும் தண்டனையை அதிகமாக்க கூடாது. அவர் குற்றம் பண்ணும்போது என்ன தண்டனை இருந்ததோ அதுதான் கொடுக்கணும். ரெண்டாவது, இரட்டை இடர்பாடுன்னு சொல்லுவாங்க, அதாவது டபுள் ஜியோபாடி அப்படின்னு. ஒரு குற்றத்திற்கு ஒரு முறை தான் தண்டனை வழங்க வேண்டும், இரண்டு முறை தண்டனை வழங்கக்கூடாது, அல்லது அதுக்கு மேல வழங்கக்கூடாது. மூணாவது ரொம்ப முக்கியமானது, ஒரு குற்றத்தை அவர் செஞ்சாரா இல்லையான்னு தெரியாம அவரை வற்புறுத்தி அவரை கட்டாயப்படுத்தி அவரையே சாட்சியமாக மாற்றக்கூடாது. ரொம்ப முக்கியமான விதி ஆர்டிகல் நம்பர் டுவெண்ட்டி.